அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கு என்ன மந்திரம் கூறலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். திருமணம் அப்படிங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் திருமணம்ங்கிறது. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து திருமணம் நடக்கலை அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணலாமா, அந்த பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா கேட்டுட்டு போவாங்க. ஆனால் இந்த 12 ராசிக்காரங்களுக்குமே திருமண தடை நீங்கிறதுக்கு ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் நீங்கள் வீட்டில் இருந்தே எளிய முறையில் இந்த மந்திரம் கூறுனீங்கனாலே போதும், உங்களுக்கு திருமண தடை நீங்கி கூடிய விரைவிலேயே உங்களுக்கு திருமண பாக்கியம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதுக்கு இப்போ நாம் 12 ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மந்திரங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது மேஷமும் விருச்சக ராசிக்காரர்களும் தான். இந்த இரண்டு ராசிக்காரர்களும் தினமும் இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் சும் சுக்ராய நமஹ, ஓம் சும் சுக்ராய நமஹ, ஓம் சும் சுக்ராய நமஹ. இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையில் சொல்லலாம், இல்லைன்னா மாலையில் நீங்கள் 108 முறை கூறி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கல்யாண பாக்கியம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்கள் தான். இந்த இரண்டு ராசிக்காரர்களும் நீங்கள் தினமும் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் அங் அங்காரகாய நமஹ, ஓம் அங் அங்காரகாய நமஹ, ஓம் அங் அங்காரகாய நமஹ. இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 108 முறை சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் திருமண பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனமும் கன்னி ராசிக்காரர்கள் தான். இந்த இரண்டு ராசிக்காரர்களும் தினமும் வணங்கக்கூடிய ஒரு மந்திரம்னா விரீம் பிருஹஸ்பதயே நமஹ, விரீம் பிருஹஸ்பதயே நமஹ, விரீம் பிருஹஸ்பதயே நமஹ. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலை இல்லைன்னா மாலை 108 முறை சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையுமே திருமண பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசிக்காரர்கள் கடகம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்கள் தான். உங்களுக்கான மந்திரம் அப்படிங்கிறது ஓம் சம் சனைசராய நமஹா, ஓம் சம் சனைசராய நமஹா, ஓம் சம் சனைசராய நமஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் காலை இல்லைன்னா மாலை தினமும் 108 முறை கூறி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையுமே திருமண பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசிக்காரர்கள் தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் தான். இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் கூற வேண்டிய மந்திரம் அப்படிங்கிறது ஓம் பும் புதாய நமஹா, ஓம் பும் புதாய நமஹா, ஓம் பும் புதாய நமஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் காலை மற்றும் மாலை வேளைகளில் 108 முறை தொடர்ந்து கூறி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையுமே கல்யாண பாக்கியம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசிக்காரர்கள் மகர ராசி தான். மகர ராசிக்காரர்கள் தினமும் வணங்கக்கூடிய மந்திரம் ஓம் சோம் சோமாய நமஹா, ஓம் சோம் சோமாய நமஹா, ஓம் சோம் சோமாய நமஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலை இல்லைன்னா மாலை 108 முறை கூறி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையுமே திருமண தடை நீங்கி திருமண வைபவம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசிக்காரர்கள் கும்பராசி. கும்ப ராசிக்காரர்கள் கூற வேண்டிய மந்திரம் ஓம் ஹராம் சூர்யாய நமஹா, ஓம் ஹராம் சூர்யாய நமஹா, ஓம் ஹ்ராம் சூர்யாய நமஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் காலை இல்லைன்னா மாலை 108 முறை கூறி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையுமே கல்யாண வைபவம் கூடிய சீக்கிரமே நடக்கும். நாம் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு கல்யாண தடை அப்படிங்கிறது ஏதோ ஒரு காரணத்தினால தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு ஜாதகம் சரியில்லாமல் இருக்குமோ, என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் திருமண தடை நீங்கிறதுக்கு பரிகாரம் சொல்லிலாம் ஜோசியர் வச்சு 10,000 20,000ன்னு ரொம்ப செலவு பண்ணிலாம் இந்த மாதிரி திருமண தடை நீங்கிறதுக்குன்னு சொல்லி யாகம் மாதிரி பரிகாரம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணணும்னு கண்டிப்பாக கிடையாது. எந்த ராசிக்காரர்கள் எந்த மந்திரம் கூறணுங்கிறது இந்த நம்ம தகவலை சொல்லியிருக்கோம். உங்களுக்கும் இல்லைன்னா உங்கள் தெரிஞ்ச உறவினர்கள் யாருக்காவது திருமண தடை இருந்ததுன்னா, ரொம்ப நாளாக கல்யாணம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஆனால் வரன் எதுவும் அமையலை அப்படிங்கிறவங்க இந்த மந்திரத்தை நீங்கள் அவங்க எந்த ராசியோ அதுக்குள்ள மந்திரம் சொல்லி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 28 நாள்லேயே அவங்க வாழ்க்கையில் திருமண பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு அனுபவ உண்மைதான். இதையுமே நீங்கள் நம்பி மனசார செஞ்சு வந்தீங்கன்னா கடவுளோட அருள் உங்களுக்கும் கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமணம் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி.